பிரபல சின்னத்திரை நடிகர் ragul ரவி மலையாளத்தில் பஹத் பாசில், துல்கர் சல்மான் படங்களில் நடித்திருக்கும் இவர் பின்னர் சின்னத்திரைக்கு வந்தார். பொன்னம்பிலி என்ற மலையாள தொடர் மூலம் சின்னத்திரையில் அறிமுகமானார். தொடர்ந்து நடித்த இவர் தமிழில் நந்தினி சீரியல் மூலம் அறிமுகமானார். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய சாக்லேட் என்ற தொடரிலும் இவர் கதாநாயகனாக நடித்தார். கொரோனா பாதிப்பு காரணமாக இத்தொடர் நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு கண்ணாடி தொடர் என்ற தொடரில் நடித்தார். கொரோனா காலத்தில் தான் காதலித்து வந்த லட்சுமி நாயர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமண படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். இந்த நிலையில் ragul ரவிக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருப்பதாக அவரது மனைவி போலீசில் புகார் கொடுத்துள்ளார். ragul மீது அவர் மனைவி கொடுத்த புகாரில் அவர்களது அபார்ட்மெண்டில் நள்ளிரவு 2 மணிக்கு வேறொரு பெண்ணுடன் ராகுலை பார்த்ததாகவும் பல பெண்களுடன் அவர் நெருக்கமாக பேசி வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். அவர் நள்ளிரவில் வேறொரு பெண்ணுடன் இருந்ததை லட்சுமி அபார்ட்மெண்டில் அக்கம் பக்கத்தினருடன் ராகுலை அந்த பெண்ணுடன் கையும் களவுமாக பிடித்துள்ளார். பெயில் கேன்சல் ஆனதால் ragul இப்போது தலைமறைவாக உள்ளார். மேலும் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது சின்ன திரை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.